ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்விடி ரமேஷ். இன்னைக்கு வந்து வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தர் கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ப்ரோ எப்போ பார்த்தாலுமே விஜய் சார் மாதிரி மட்டும்தான் பண்றீங்களா, அதர் ஆக்டர் மாதிரி பண்ண மாட்டீங்களா? ஸோ எனக்காக கமல்ஹாசன் சாரோட படத்துல வந்து ஏதாவது ஒரு டைலாக் பேசி காட்டுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காரு. எங்க இருந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் அருப்புக்கோட்டையில இருந்து கேட்டிருக்காரு. ஸோ அவருக்காக இல்லாட்டியும் கமல்ஹாசன் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் நடித்த எல்லா படங்களும் எனக்கு பிடிக்கும். என்னோட ஃபேவரட் படம் அப்படின்னு சொன்னா KS Ravikumar sir இயக்கத்துல கமல்ஹாசன் சார் நடித்த ஒரு படம் தான் தெனாலி. இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இதுல வந்து இலங்கை பாஷையில வந்து படம் முழுக்க முழுக்க இலங்கை பாஷையில தான் கமல்ஹாசன் பேசியிருப்பாரு. ஸோ அந்த ஒரு படத்தை வந்து ஒரு 2 to ஒரு 3 நிமிஷம் உள்ள டயலாக் தான் நம்ம பேச போறோம். உங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த டயலாக்கை மனப்பாடம் பண்ணியிருக்கேன். ஸோ கமல்ஹாசன் சார் அளவுக்கு இல்லைனாலும் என்னோட லெவலுக்கு எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ மறக்காம கமல்ஹாசன் சார் ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோஸ்க்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா, புது வியூவர்ஸ் அவங்க மறக்காம RVD Ramesh YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. தயவு செஞ்சு சொல்றேன், வீடியோ ஒரு செகண்ட் ஸ்கிப் பண்ணினாலும் அந்த ஆக்டிங் மிஸ் ஆயிரும். சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகமா? அதை நினைக்கிறதுதான் பயமா இருக்கும் டாக்டர். நினைக்காமல் சொன்னாலும் அழுது ஓடுவேன். சிரிச்சு கொண்டோ அது ரொம்ப கடினம்தான். என்னாலும் முயற்சி செய்து பார்க்கிறேன். சின்னதுல நான் ரொம்ப தைரியமானதா இருந்தவன். அந்த நாளிலே என்கிற ஊரில் ஒரு கலவரம் நடந்தது. என்ன கலவரம் என்று அன்னைக்கு எனக்கு விளங்க இல்லை, இன்னும் விளங்க இல்லை. திடீரென ஒரு நாள் ஆகாயத்திலிருந்து கூரையை பிச்சுக்கொண்டு நெருப்பு துண்டங்கள் மாதிரி வந்து விழுந்தன. செல்லடிக்கிறார்கள் செல்லடிக்கிறார்கள் என்று கூவிக்கொண்டு அம்மை அப்பா கையை பிடித்துக் கொண்டு வீட்டுக்கு வெளியில பாஞ்சவங்க. அப்ப ஒரு நெருப்பு துண்டு அப்பா விட்ட காலில் வந்து பட்டு கால் துண்டாக்கி போச்சு. ஒச்சே ரத்தம். அம்மா குளறி அழுது கொண்டு புடவை தலைப்பை எடுத்து காலில கட்டு போட்டது. அந்த நேரம் பார்த்து இரும்பு தொப்பியும் கையில துப்பாக்கியுமா 4-5 பேர் அங்க வந்தவங்க. ஊர்ல எல்லாரும் என் அம்மாவை நல்ல வடிவான மனுஷன் தான் சொல்ல வேணும். அது உண்மைதான்.
அந்த வடிவை பிழையான எண்ணத்தோட அந்த இரும்பு தொப்பிக்காரங்க பார்த்துட்டாங்க. கூத்துயிரா கிடந்த அப்பா வெடி வச்சு கொண்டு போட்டு அம்மா கதற கதற பற்றைக்குள் இழுத்து கொண்டு போனவங்க. நான் சின்ன பிடியன் தானே, கையில கிடைச்ச எல்லாம் அவர்கள் மீது எரிஞ்சனா. அதில் ஒரு என் முடியை பிடித்து தூக்கி எறிந்தவன். தலைகட்டில மோதப்பட்டு நீரை விழுந்து போனேன்னா கண்ணை திறந்து பார்க்க இருக்க வடிவான என் அம்மா அந்த வடிவெல்லாம் போய் தலைவிரி கோலவ பிறவி பிடிச்சது போல் இருந்தவன். ஒரு கையில நான், இன்னொரு கையில இருந்து போனேன் அப்பா. நான் ஓ என்று அழுதா. அம்மால இல்லை, என் அம்மா என்ன என்னன்னு சொன்னா, இதை பாருடா, இனி நீதான் ஒரே ஆண் பிள்ளை, தைரியமா இருக்கணும் என்று கூறிக்கொண்டு அம்மையும் மறைந்து போனார். அழாமல் சிரிச்சு கொண்டுதான் சொல்ல வேண்டும் நினைத்தேன், அழுது போட்டேன். சாரி. ஏ கைஸ், இது வந்து முழுக்க முழுக்க இப்போ வந்துட்டு ஒரு அரை மணி நேரம், 7 9 மணிக்கு வேலை முடிச்சு வந்தேன். ஸோ அரை மணி நேரத்தில் இந்த டைலாக்கை மனப்பாடம் பண்ணுங்க. ஸோ ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ ஒரு பெட்டராக கொடுப்போம், ஓகேவா? ஸோ கமல்ஹாசன் சார் நடித்து பெரிய ஹிட்டான தெனாலி திரைப்படத்தை கண்டிப்பாக பாருங்கள். அந்த சீனில் நீங்களே கமல்ஹாசன் சார் ஆக்டிங்கை பார்க்கும்போது நீங்களே கண்ணீர் விட்டு அழுதுருவீங்க. ஸோ அந்த ஒரு சீன் அவ்வளோ இதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் எல்லா பாட்டுமே ஹிட்டுங்க. முக்கியமாக ஜோதிகா, மீனா, ஜெயராம் சார், மலையாள ஆக்டர் ஜெயராம் சார், இவரோட ஆக்டிங்லாம் அந்த மூவிஸ் பார்க்கும்போது ரொம்ப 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 ஃபன்னியாகவும் காமெடி எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் தான் என்னை வந்து அடுத்த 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 லெவலுக்கு கொண்டு போகும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் RVD Ramesh. பாய்.